தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசணுன்னு தான் நினச்சேன். என் கவிதையை இங்கே சொல்லி என்னையே டென்ஷன் ஆக்கி விட்டாங்க. சரி, பரவாயில்ல. நீங்கள் வந்து இவ்வளோ சீரியஸாக இருக்க வேணாம். ஏன்னா பெண்களின் எழுத்துக்களை, பாடுகளை, சந்தோஷங்களை பேசும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா தான் அதோட வலி உங்களுக்கு தெரியும். சீரியஸாக இருந்தீங்கன்னா தெரியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்கலாம். பெரும்பாலும் இலக்கியங்கள் என்பது இங்கே பொதுவாக தான் சொல்லப்பட்டு வந்தது. பொதுவாக என்பது இங்கே ஆண் மையப்படுத்தியதாகவே இருந்தது. கலை இலக்கியங்கள் பெரும்பாலும் ஆண்களுக்கானதாகவே இருந்தது. இல்லை, பெண்களுக்கானதும் தான் அப்படிங்கிறது தான் இந்த எழுதி தீராத கதைகள். இந்த தலைப்பு ரொம்ப கவித்துவமான தலைப்பு. எழுதி தீராத கதைகள், எழுத முடியாத கதைகள் ரெண்டு இருக்கு. எழுதி தீராத கதைகளுக்கும் எழுத முடியாத கதைகளுக்கும் ஒரு சின்ன ஒற்றுமையும் பார்க்கலாம், மிகப்பெரிய வேற்றுமையும் பார்க்கலாம். எழுத முடியாத கதைகள் தான் எங்களுக்கு அதிகம். அதை எழுதி தீராத கதைகளுக்குள் நீங்கள் வச்சு உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். நாம் இப்போ நினச்சிட்டு இருக்கோம், இப்போ தான் வந்து பெண்களுக்கான போராட்டங்கள், பெண்களுக்கான வலிகள், பெண்களுக்கான இலக்கியங்கள் இங்கே பேசப்படுகின்றன என்று. இல்லை, கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டுகள்லேயே, பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகள்லேயே பெண்களுக்கான பிரச்சனைகள் குறித்து அதிகம் பேசப்பட்டன. நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இதோட வீரியம் வந்து மிக அதிகமாக இருந்தது. பெண்கள் சுதந்திரமாக கொஞ்சம் இருந்தது, அவர்கள் நிறைய எழுதுனாங்க. அதற்கு பிறகு சுத்தமாக காணோம். இடையில வந்து பெண்களுக்கான அடையாளமே இல்லாமல் போயிடுச்சு. திரும்ப மீண்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தான் நாங்கள் வந்தோம். இதை நாங்கன்னே நான் சொல்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ அந்த அறுபது எழுபதுகளுக்கு அப்புறம் இப்போ இப்போ சமீபமாக கொஞ்சம் நிறைய எழுத்துக்கள் வருது. ஈவன் இது ஆயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது முகாம். நான் நினைக்கிறேன் இந்த முகாமில் தான் ஆண்களும் பெண்களும் இவ்வளோ ஈக்குவலாக நாம் இருக்கோம்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் இல்லையா? ஏன்னா சீனியர்ஸ் மூத்த தோழர்கள்லாம் இருக்கீங்க. நான் இப்போ பார்க்குறப்போ இந்த கூட்டத்தில் இவ்வளோ சமத்துவமாக இருக்கிறது ரொம்ப இந்த பண்பாட்டு வளர்ச்சி, சொக்கலிங்க அப்பா அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த பண்பாட்டு வளர்ச்சி என்பதில் மிக முக்கியமான ஒரு கட்டமாக நான் இதை பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தலைப்பை ஒட்டி பேசணும் அப்படின்னா நீங்கள் உலக வரலாற்றில் பெண்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இங்கே இருக்கிற மூத்த தோழர்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அது என்சிபிஹெச் வெளியீடு.
அதில் அதை எழுதிய அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆசிரியர் அவங்க சொல்கிறாங்க, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஜீன், அந்த டிஎன்ஏவோட அந்த ஆராய்ச்சி ஒன்று நடந்தது. அதில் ஒட்டுமொத்தமாக அந்த டிஎன்ஏ வளர்ச்சி, அந்த குரோமோசோமல் வளர்ச்சி என்பது பெண்களுக்குரிய அந்த அடையாளங்களோடு தான் பொதுவாக இருந்தது. அதில் ஆண்களுடைய டிஎன்ஏ என்பது இல்லை. அப்போ ஆயிரம் ஆண்டுகளாக அந்த பெண்களுக்கான அந்த டிஎன்ஏ தான் இருந்ததாக அங்கே ஒரு அறிவியல் ஆராய்ச்சி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு பேப்பரும் வந்து கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது எண்பத்தி மூணில் மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இதற்கான இந்த அறிவியல் பேப்பர் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்ன ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த டிஎன்ஏவே மொத்தமே பெண்களுடைய பொதுவான இந்த குணங்களில்தான் இருந்தது என்றால், அப்படியானால் ஆண்களுக்கு எவ்வளவு அச்சம் இருந்திருக்கும். அந்த அச்சத்திலிருந்து எழுந்ததுதான் இந்த அடிமை என்று நான் நினைக்கிறேன். ஆண்களின் ஆண்களுக்கிடம் பெண்களின் மீது உருவான அந்த அச்சம், அந்த பயமும் தான் இவர்களை எப்படி அடிமைப்படுத்துவது என்று எல்லா வகையிலும் அழகுநிலாக்கா சொன்னது போல மதம், ஜாதி, இனம், மொழி, ஈவன் மொழி, சடங்கு, சம்பிரதாயம் எல்லாத்திலும் மனுஸ்மிருதி மாதிரியான நூல்களை கொண்டு வந்து இந்த பெண்களை அதற்குள் அடக்கி இப்படியான பெண்களை வளரவே விடக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையின் பெயரில்தான் இலக்கியங்கள் கூட, பெண்களுக்கான இலக்கியங்கள் கூட புறக்கணிக்கப்பட்டது. இதை நீ நாம் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கணும். இந்த உலக வரலாற்றில் பெண்களை எழுதியவர் ரோசா லிண்ட் மைல்ஸ், மிக முக்கியமான நபர். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இளம் தலைமுறைகள் அந்த புத்தகத்தை நான் படிக்கணும்னு இங்கே கேட்டுக்கிறேன். அதற்கு